மஞ்சங்காலிலையா உணம் பார்க்க போறார். பூனாங்கோடி பீடுங்கி கண்டர் ஒண்ணு ரெண்டாம் வளையல் செய்த காசு போடு வளையல் பெண்ணே கண்ணாடி வளையல் மூணு காசு. பணத்து குறவு பத்து வள உந்தன் பார்வைக்கு செய்ததோ ரத்ன வள. பச்சோ வள நல்ல பவளோ வள உந்தன் பார்வைக்கு செய்ததோ ரத்ன வள. நீலோ வள நல்ல கோலோ வள உந்தன் நிறத்துக்கு செய்ததோ பச்சோ வள. தானா நனே நானே நன்னா நனே நானே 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 நன்னா. தரிகதோம் தாராதைய தரிரதைய தாம் தைய
ஆளுங்கெல்லாம் என் வீட்டுக்கு போயிட்டாங்க.
பெயர் நானே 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 நன்னா மோதனானே நானே நானே நன்னா. பஞ்சவர்ண கூடம் பஸ்டான மாடங்கள் பழனி மலை மீதிலே நமணி வருவாய் இளங்கோயிலே. ஜயா அண்டாரண்டாயு தண்டாயுதபாணி மண்டபத்தை பாரடி நாதமொழி கண்டு கலியோரடி.
கட்டு கட்டாயிரங்கள் பூரங்கதனையும் கதறி முழங்கிடுமாம், என் அப்பனே கதறி முழங்கிடுமாம். கோட்டு கரட்டு கோண கிராப்பு கூட நடந்து வாராய், எங்கள் மணி கூட நடந்து வாராய். கண்டாங்கி சேலைய ரெண்டா தீடிச்சாலும் வெண்டா தீரானல்லவோ, அடவேடுவா வெண்டா தீரானல்லவோ. சீரான காரமத ஸ்ரீரங்கநாதர் கோயில் தேரோட்டம் பார்க்க போவோம், எங்கள் மணி தேரோட்டம் பார்க்க போவோம். சித்தாத்து தண்ணீர நித்தங்களை முழுகி பித்தங்களை கேறுதே, அடவேடுவா பித்தங்களை கேறுதே. மூப்புக்கு மருகிய மூப்புக்கு லவங்கனை மாப்பி செய்து போடடி, மேற்கு மாப்பி செய்து போடடி. தேனும் தினை மாவும் திரட்டி உருட்டிய தேனை விட்டு கொடுப்பேன், என் தாத்தா தேனை விட்டு கொடுப்பேன். மாவாதை குண்டவுடன் தாகம் பெருகுதே, மாவாவி என்ன செய்வேன், என் பேத்தி மாவாவி என்ன செய்வேன். ஆதோதரி இதுவார் மந்திர மலையோரம் சொந்த துணைதானையா, என் தாத்தா சொந்த துணைதானையா. மத்தி மத யானை.
தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா. தகதிகளும் தாராதைய தைய தாம் தைய தை.
டேய்,
அதான் வட்ட வடிவிலே நின்று.
என்னடா கூட்டத்துல மாட்டிக்கிட்டோம்.
நம்ம ஏன் எடுக்கணும்?
லைக்ஸ் எவ்வளோ வந்திருக்கு? லைக்ஸ் எவ்வளோ வந்திருக்கு? நானூறா?
நான் என்ன யூடியூப் சேனலு?
அரிசியும் பருப்பும்
வெளியே பண்ணிக்கோ, வெளியே பண்ணிக்கோ.
மயிர்னு இருக்கு, சரியா? ஓகேவா? ஆ,
எஸ்.
இங்க ரெட் கலர் மட்டும் தான் மயிறு. ஓகே, ஓ ஒரு கம்முனு இங்கே.
ஆப்போசிட் சைடு ஏ தங்கா, ஆப்போசிட் சைடு.
என்ன அப்போ நம்ம சைடு ஒழுங்கா வந்துட்டாங்கன்னா பிரச்சனை. எனக்கு இன்னும் அந்த டீசர்ட்டே வரலடா. அது ரொம்ப பெருசா எவ்வளோ இருக்கு? இது வரல இருக்கா?
எனக்கே முட்டை வரைக்கும் இருக்கு.
புட்ரா, எனக்கு கேமரா கேப்சர் ஒழுங்கா வராதுடா.
என்ன எனக்கு நாளைக்கு பூரா அனுப்பிச்சி விடுங்க சாமி.
ஐயா, அது ஏன் போன் இல்லைங்கோ. அப்படியே ஒரு ரவுண்டு கேப்சர் பண்ண வேண்டியதான். ரித்திக் எங்க வர வேண்டியதை கேப்சர் பண்ணலாம்னு சும்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
மூர்த்தினா மூர்த்தினா நோ.
அவ்வளோதான். ஒரு ரவுண்ட் this is daily.
எப்படி என்னன்னு பார்த்துட்டு மைக்ல புடிச்சுக்கிறா.
புரியும் பாருங்களே, பட்டத்து கட்டி பள பளன்னு செல்ல படைய.
நிறைவு பாடல்.
இந்தாடா வாடா, எங்கடா போ? என்ன கையெடுத்து கொண்டு போய் டேய் கை வலிக்குதுடா புட்றா. நான் இதை எடுக்கிறீங்களா? எனக்கு கை வலிக்கு.
ஹலோ
உங்க மூஞ்சி மட்டும் போக முடியுது.
ரெடி ரெடி.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா உன்னை பார்க்க துடிக்கிறோம் ரங்கநாதா.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா உன்னை பார்க்க துடிக்கிறோம் ரங்கநாதா.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா உன்னை பார்க்க துடிக்கிறோம் ரங்கநாதா.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட
தீராத வினைகளை தீர்ப்பவனே உன்னை தேடி வந்தோமே ரங்கநாதா. தீராத வினைகளை தீர்ப்பவனே உன்னை தேடி வந்தோமே ரங்கநாதா. நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா. எருமையில் எரிவிளையாடு முகம் உண்டு, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் உண்டு. குருவவேல் வாங்கி நின்ற முகம் உண்டு, குருமடியார்கள் வினை தீர்க்க முகம் உண்டு. மறுபடு சுரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. அறுமுகம் அறவொருள் அருளல் வேண்டும் மதியருணாசலமர்ந்த பெருமானே. அறுமுகம் அறவொருளி அருளல் வேண்டும் மதியருணாசலமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணிக்கு, அரகரா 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 அரகரா.
ஆ பேசுங்க.
இந்த சிறப்பான ஒரு
கை வைங்க அப்படியே, யாரும் பேசக்கூடாது. யாரும் பேச
ஆதிமூல கணபதியுடைய குடமுழுக்கு விழாவிலே நமது அம்மன் கலைக்குழுக்கு வாய்ப்பளித்த கோவில் கமிட்டியாருக்கும் இவ்வளவு நேரம் கண்டுகளித்த அனைத்து பக்தர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் எங்களுடைய அம்மன் கலைக்குழு சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும்
கை இப்படி வைங்க எல்லாருமே.
நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சிறப்பாக ஒலி ஒலி அமைத்துக் கொடுத்த இரும்பறை ஆடியோ சிஸ்டம் அவர்களுக்கும்
தள்ளிப்போ தள்ளிப்போ, கேப் விடுங்க. முட்டாம நிற்கிறீங்க எல்லாருமே.
போட்டோ வீடியோ அனைத்தும் எடுத்த இரும்பறை
Audio system mic
photo video Somanur
அவர்களுக்கு.
பிரியா அவர்களுக்கும்
அரிசி பருப்பு
நமது நிகழ்ச்சியை நேரலை ஒளிபரப்பு செய்த அரிசி பருப்பு யூடியூப் சேனல் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வாய்ப்பு இருக்கும்போது சந்திப்போம் என்று கூறி அனைவருடைய பாதமலர் தொட்டு வணங்கி விடைபெறுகிறோம்.
போன்
நன்றி, வணக்கம்.
ஆ பேசுறப்ப அப்புறம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆ பேசுங்க பேசுங்க.
என்று விழா செந்தமிழ் என்று கம்பன் உன்னை கூறிவிட்டான். யாம் அறிந்த மொழிகளிலே சிறந்த மொழி தமிழ் மொழி என்று பாரதியும் உன்னை கூறிவிட்டான். தமிழுக்கு அவன் என்று பேர், அந்த தமிழர்கள் உயிருக்கு நேர் என்று பாரதிதாசன் உன்னை கூறிவிட்டான். உன்னை எப்படி அழைப்பேனோ, என்னவென்று அழைப்பேனோ, உள்ளதை சொல்லட்டுமா உளமாற சொல்லட்டுமா, என்னை வாழ்பவளே என்னை அனுதினம் வாழ வைப்பவளே என் அன்னை தமிழே தமிழுக்கு முதல் வணக்கம். முதல்ல வந்து எங்க அரிசிபுரம் யூடியூப் சார்பில் ராஜ்குமார் மாமாட்ட வந்துட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். எங்களுக்கு ஒரு ரொம்ப வருத்தமா இருந்தது. கிட்டத்தட்ட யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து ஊஞ்சப்பாளையம் காவடி குழு வீடியோ வந்து முழுமையா எடுக்கவே முடியல, ரொம்ப வருத்தமா இருந்தது. மாமா ஒரு டைம் வந்து கொடைக்கானல் நிகழ்ச்சி போறப்ப சொன்னாங்க, அன்னைக்கு போக முடியல. இந்த குறை வந்து ஆத்துப்பாளையம் கும்பாபிஷேக விழாவில் நடந்தது. அதே மாதிரி ஊஞ்சப்பாளையம் ஊருக்கும் அம்மன் கலைக்குழுக்கும் எங்க அரிசிபுரம் யூடியூப்புக்கு பாத்தீங்கன்னா நெருங்கின தொடர்பு இருக்குதுங்க. எங்க யூடியூப் சேனல்ல முதல் பத்து லட்சம் வியூஸ் வந்து அம்மன் கலைக்குழுல வந்து
Master
கிருஷ்ணா
சின்ன சின்ன முருகைய பாட்டுக்கு தான் கிடைச்சது.
மூஞ்ச பழைய கிருஷ்ணாபுரம்.
அதே மாதிரி முதல் ஒரு கோடி பார்த்திருக்காங்க. எங்களுக்கு இந்த நன்றி பெருமையும் பாத்தீங்கன்னா எங்க வாழ்வுல மறக்கவே முடியாது.
master phone வருது. ஃபோன் மாஸ்டர், ஃபோன் வருது மாஸ்டர்.
அதே மாதிரி இந்த பாரம்பரிய கலைகளை உலக அளவுல முதல் முதல்ல கொண்டு போனது பாத்தீங்கன்னா ஊஞ்சப்பாளையம் காவடி குழு தான். இதை நான் பல மேடைகள் வந்து நிறைய சொல்லியிருக்கிறேன். சொல்லவே பத்தாது, எவ்வளவு சொன்னாலும் பத்தவே பத்தாதுங்க. இன்னைக்கு எத்தனையோ பயிற்சி கொடுத்து குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆடி அரங்கேற்றம் பண்றது எனக்கு தெரிஞ்சு முதல் முதல்ல ஏணி வச்சு காவடி ஆட்டம் ஆடுறது மாமூட்ட டீமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வாழ்ற காலத்திலேயே நாங்களும் எங்களுக்கு ஒளிப்பதிவு செய்யறதுக்கு யூடியூப்ல வலைதளங்களை வந்து அதை வந்து லைவ் போடுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு தொடர்ந்து கொடுத்துருக்கிற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி இந்த பாரம்பரிய கலையெல்லாம் வந்து யாருமே கைதட்டி உற்சாகப்படுத்துறது கிடையாதுங்க. கேட்டு கேட்டு வாங்கினா அது கைதட்டே கிடையாதுங்க. இது ஒரு சினிமா டான்ஸ் ஒரு நடிகரெல்லாம் வந்திருந்ததுன்னா கைதட்டு நிக்காம போகுங்க. ஏன் நம்ம பாரம்பரிய நடனம்லாம் அது குறைஞ்சது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு ரத்தத்திலையும் ஊறுது. எனக்கு தெரிஞ்சுங்க நேற்று நடந்த சிலம்பாட்டத்திலையும் அப்படி அதே மாதிரிதான் அவ்வளவு அழகா ஆடினாங்க. நேற்று ஒரு அண்ணா ஆடினாங்க. அதை நேற்று மாமாட்ட நான் சொல்லியிருந்தேன், இந்த நேரத்துல இது பதிவு பண்ணிடுறேன்.
ஆஹ் கோபாலகிருஷ்ணன் வந்து நேற்று பரதநாட்டியம் ஆடினாங்க. அவர் ஒரு மேடை கலைஞரே கிடையாது, பிறவி கலைஞர். நேற்று மாமாட்ட கடைசியா போறப்ப சொல்லிட்டு போனேன், எந்த ஒரு தயக்கம் இல்லாம மேடையில் ஆடிட்டு வந்து இந்த பாம்பு நடனம் ஆடணும்னு சொன்னோன்னே மண்ணுல படுத்து அந்த நடனத்தை வந்து நம்மளுக்காக அர்ப்பணிச்சாங்க. அவருக்கு இந்த நேரத்துல ஒரு கைதட்டி உற்சாகப்படுத்திருங்க. தொடர்ந்து இந்த கலை பயணம் எல்லாருமே கத்துக்குங்க. மேற்கத்திய நடனம்லாம் நம்மளுக்கு வேண்டாங்க. நம்ம மண்ணோட உடம்போட ஊர்ந்து இந்த பாரம்பரிய நடனம் எல்லாம் முன் வந்து எல்லா குழந்தைகளுக்கும் கத்துக் கொடுக்கணும். அதுக்கு நீங்க வந்து ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்கணும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னைக்கு வந்து நடந்த நிகழ்ச்சி வந்துங்க, முந்தானத்தை முளைப்பாரி எடுத்து வர்றப்ப ரொம்ப நேரம் வெயில்ல லைவ் போட முடியாதனால ஒரு இருபத்தி ஒரு நிமிஷம் தான் லைவ் போட்டிருந்தோம். அது வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் பார்த்திருந்தாங்க. நேற்று வந்து ரெண்டு லட்சம் பேர் பார்த்திருந்தாங்க சிலம்பாட்டம்னு அந்த பரதநாட்டியம் கோகிலிருஷ்ணன் அவரோட. இன்னைக்கு வந்து மூன்று லட்சம் பேர் நம்ம யூடியூப் வாயில பார்த்திருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குதுங்க. ஊஞ்சப்பாத்துல அந்த லைவ் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அம்மன் ஒயிலாட்ட குழு நஞ்சுக்குட்டி அவர்களுக்கும் அவை சார்ந்த கலைஞர் அனைத்து கலைஞர்களுக்கும் எங்கள் விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கலை மென்மேலும் வளர, அம்மன் ஒயிலாட்ட குழுவும் மென்மேலும் வளர வேண்டும் என்று விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
Master master master.
திருமதி மாப்பிள்ள ஒரே நிமிஷம்.